தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய வியாபாரம் வந்து ஆறா ஓடுது.
அவர் வந்து தன்னைத்தானே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. இப்போ இங்கே பக்கத்தில், நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு ஆள் தொடர்ச்சியாக அவங்க கட்சிக்காரன் இப்படி பண்ணும்போது எதை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு? விஷம் குடிச்சிட்டாரா? ரொம்ப அடாவடியாக இருக்காருங்கிறத எங்கள் கட்சியே ஜனவரி மாதம் எட்டாம் தேதி டிஎஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை தடவை நீங்கள் சிஎம்கிட்ட சொல்லுவீங்க? யாரையுமே இந்த டிஜிபி சந்திக்கிறது இல்லைங்க.
குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லா கட்சியிலுமே இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு.
எங்கள் கட்சியில் இல்லைங்க.
ஆனால்
இல்லை, நீங்கள் அவங்க பேசுனாங்கன்னு சொல்லாதீங்க, அவங்க ஏசுனாங்க.
அந்த அந்த பாடி லாங்குவேஜ் அவங்களோட இயல்பு தானே.
ஓ, பிரதமரோட அப்படி தான் பேசுகிறாங்களா? ஒரு சீனியர் மெம்பர்கிட்ட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? யாரோ ஒருத்தர் பேசுனாலும் ஏன்னு சொல்கிறது, நீன்னு சொல்கிறது, உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க. நீ
அதானி விவகாரத்தை குறித்து இல்ல அவருடைய வழக்கை குறித்து நீங்க பேசுனீங்களா?
ஓ, இந்த பூனை நான் பால் குடிக்கலைன்னு சொல்லியிருக்கு. உங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு மறைமுகமாக நடந்தது, மக்கள் பார்க்கறது கிடையாது.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து கள்ளச்சாராயம் விவகாரம் வந்து தமிழ்நாட்டில் பேசுபொருளாகவே இருக்கு. அண்மையில் நடந்த இரண்டு படுகொலைகள், மயிலாடுதுறை முட்டம்ன்ற பகுதியில கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட இளைஞர்கள் இருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த படுகொலையில சம்பந்தப்பட்ட ஆட்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதையும் பார்க்க முடியுது. ஒரு புறம் காவல்துறை இது வந்து தனிப்பட்ட முன்விரோதம்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் அந்த ஊர் பொதுமக்கள், அந்த குடும்பத்தினர் அவங்கெல்லாம் சொல்றதை பார்க்க முடியுது, இது கள்ளச்சாராய விவகாரமாக தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய வியாபாரம் வந்து ஆறா ஓடுது, இது வந்து இருண்ட காலமா இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கூட வந்து உங்களில் ஒருவன் வீடியோல அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, இப்போ கூட்டணி கட்சிகளினுடைய விமர்சனங்களை நான் வந்து ஒரு கவுன்சிலா தான் எடுத்துக்கிறேன், ஒரு அறிவுரையா தான் நான் எடுத்துக்கிறேன், நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நாங்க கூட்டணியில ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய விமர்சனங்களை எடுத்துக்கிறாங்களா அரசாங்கம்? அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது முதல்ல வந்து காவல்துறை இப்படி முன்விரோதம் தான் காரணம்னு சொல்லியிருக்கிறது அப்பட்டமான பொய். இந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்ககிட்ட பணம் வாங்கிக்கிட்டு ரொம்ப அடாவடியாக இருக்காருங்கிறத எங்கள் கட்சியே ஜனவரி மாதம் எட்டாம் தேதி டிஎஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே இருந்த ஒரு ஆள் கள்ளச்சாராயம் விற்கிறான், இன்னொரு ஆள் புதுசாக வர்றான், ரெண்டு பேரையும் இந்த அம்மா அனுமதிக்கிறாங்க. இதை ஒட்டியான பிரச்சனையோடு தான் இது வந்திருக்குங்கிறதான் வந்திருக்கக்கூடிய தகவல். எனவே காவல்துறை ஏன் பொய் சொல்லணும்? சொல்லக்கூடாது. காவல்துறை இந்த மாதிரியான விஷயங்களில் காவல்துறையினர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். கவர்மெண்ட் என்ன பார்க்கணும்னா, நீங்கள் வந்து எங்கேயோ இடத்துல ஒரு காவலர் தப்பு பண்ணிட்டாருங்கிறது கிடையாது, அது அரசின் மீது தானே வரும். அப்போ எனவே இந்த மாதிரி தவறு செய்கிற காவலர்கள் மீது கடுமையான தண்டனையை மாநில அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த வேண்டும். நீங்கள் இப்போ இந்த இந்த பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து சாராயம் காய்ச்சறவங்களை டீல் பண்ணுற விஷயமாவே இல்லை, காவல்துறையினுடைய ஒரு பகுதியை நீங்கள் டீல் பண்ணுற விஷயமா வந்திருக்கு. ஒரு டிஎஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அங்கே இருக்கான்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சிருந்தாருன்னா இந்நேரம் சரியாக இருந்திருக்கும்ல. அந்த அம்மா இப்படி நடக்கிறதுக்கான காரணம் எங்கிருந்து வருது? அவங்களுக்கு யார் பேக் போனா இருக்காங்க? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டுபிடிச்சு சரி பண்ணல அப்படின்னா அரசுக்கு கெட்ட பெயர் என்பது தவிர்க்க முடியாதது. எனவே அரசாங்கம் இதில் சம்மந்தப்பட்டிருக்க காவல்துறையினர் மட்டும் இல்லாமல் பின்னால் யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும். அப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே முதலமைச்சருடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போகிறதில்ல. கீழே நீங்கள் இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் தப்பு பண்ணுறாங்கன்னா நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? டிஎஸ்பிகிட்ட சொல்லுவோம். டிஎஸ்பி தப்பு பண்ணுறாருன்னா எஸ்பிகிட்ட சொல்லுவோம். இப்போ அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு அவங்க மேலேயும் நடவடிக்கை, அதாவது கமிஷன் அண்ட் ஒமிஷன் தானே. நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறது அல்லது தப்பு பண்ணுறவங்களின் மீது நடவடிக்கை எடுக்க தவறுவது ரெண்டுமே வந்து உங்கள் கடமையிலேருந்து தவறுவது தான். ஸோ இந்த மாதிரியான அந்த இன்ஸ்பெக்டரும் சரி, அதை கவனிச்சாங்களா கவனிக்கலையான்னு இப்போ டிஎஸ்பிகிட்ட கேட்கணும். நான் தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், ஜனவரி எட்டாம் தேதி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று. ரெண்டு, அண்ணாமலைக்கு எதை எடுத்தாலும் சரிதான். சரி, அண்ணாமலையினுடைய கிரிட்டிசிசம் வந்து நீங்கள் எதோட சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அப்படி இப்போ குஜராத்தில் ஒரு பெரிய அளவு கள்ளச்சாராயம் நடந்தது, சாவுகள் நடந்தது, மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. முப்பத்தி மூணு பேரை என்னவோ இறந்து போனாங்க. உடனே குஜராத்தில் இருக்க கவர்மெண்ட்டை உடனே நீங்கள் ராஜினாமா பண்ணணும்னு யாராவது கேட்டாங்களா என்ன? அதில் நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கையில் தப்பு பண்ணால் இதை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறோம். அவர் வந்து தன்னைத்தானே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. இப்போ இங்கே பக்கத்தில் நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு ஆள் தொடர்ச்சியாக அவங்க கட்சிக்காரன் இப்படி பண்ணும்போது எதை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு? விஷம் குடிச்சிட்டாரா? ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார், உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்படணும். கட்சியில் இருக்கிற ஒரு ஆள் இப்படி பண்ணியிருக்கான். நூறு கோடி கேரளாவில் ஏமாத்துனவன், அதாவது இந்த ஃபோட்டோவில் இன்னாரோட இருக்காங்க அன்னாரோட இருக்காங்க, எனவே அவங்கெல்லாம் குற்றவாளிகள்னு சொன்னீங்கல்ல. பிரதமரோட இருக்க ஒருத்தன் நூறு கோடிக்கு ஏமாற்று ஏமாத்திருக்கான்னு கேரளாவில் பிடிபட்டிருக்காங்க. இப்படி இந்தியா முழுவதுமே.
இல்ல, நீங்க சொல்றது வந்து குற்ற பின்னணியில இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லா கட்சியிலுமே இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு.
எங்க கட்சியில இல்லைங்க, நான் உறுதியா சொல்லுவேன், எங்க கட்சியில குற்றப்பின்னணி உள்ளவர்கள் இல்லை, இருந்தா நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
ஆனால்
அப்படி யாராவது வராமல்லாம் இருந்துட மாட்டான், வந்துருவாங்க. நீங்க வலுவா இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கட்சி பாதுகாப்பா இருக்கும்னு சொன்னா அந்த பேனர்ல அவனும் கொஞ்சம் வருவான். ஆனா தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்க எக்ஸ்பெல் பண்றீங்களா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு எதிரான ஒரு களையெடுப்பை நடத்துறீங்களா என்பதுதானே கேள்வி. உங்க மேல நீங்க ஏற்கனவே வந்து நீங்க நிதி நிறுவன முறைகேட்டில் உங்க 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 கட்சியில இருக்க முக்கியமான ஆட்கள் பேர்லாம் வந்தது. என்னைக்காவது நீங்க அப்படி ஒரு வெளிப்படையா என் கட்சிக்காரன் யாராவது பண்ணா நான் நடவடிக்கை எடுப்பேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காரா என்ன? அந்த நெற்குன்றம் சூர்யான்னு ஒருத்தர் உங்க பொதுக்கூட்ட மேடையிலே இருந்துட்டு போலீஸை பார்த்தோன்னே தப்பிச்சு ஓட்டுனது வந்திருக்கா இல்லையா? இதே மாதிரி எத்தனை பேரை பற்றியான தகவல்கள் வந்திருக்கு? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்கள உங்க ஆட்களும் இருக்காங்கிறது வந்திருக்கா இல்லையா? எனவே நீங்க குற்ற இப்பவும் கூட நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஒன்றிய ஆட்சியாளராக இருக்கிறோம் என்பதை க அவங்க பயன்படுத்தி கொண்டு பல இடங்கள்ல மிரட்டி இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே தானே இருக்கோம். ஒன்று, முதலமைச்சர் சொன்னதை பொறுத்தளவில் முதலமைச்சரிடம் பல விஷயங்களை நாங்கள் கொண்டு போகிறோம். இன்ஃபேக்ட் பல்வீர் சிங் பல்பிடுங்கப்பட்ட போது
இல்ல, இது எடப்பாடி காலத்துல நடந்திருந்ததுன்னா என்ன ஒரு கேள்வி வரும்?
ம்
இப்போ காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் இதை கவனிக்க தவறினார்? ஏன்னா இது மூ இது தொடர்ந்து மூணாவது சம்பவம் நடக்குது இல்லையா?
கரெக்டு கரெக்டு
செங்கல்பட்டுல தொடங்கி கள்ளச்சு கள்ளக்குறிச்சியில் தொடங்கி இப்ப மறுபடியும் மயிலாடுதுறை வந்திருக்கு அப்படின்னா அப்ப ஏன் இவ்வளோ கவனக்குறைவாக இருக்காங்க அரசு?
ம் இல்லை இல்லை அதுதான் காவல்துறையினுடைய ஒரு பகுதியினர் வந்து நிச்சயமா அவங்க தங்க தாங்கள் நினைக்கிறது மாதிரி அவங்க செயல்படுறாங்கன்னு சொல்றதுக்கான காரணம் இருக்குன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே முதலமைச்சர் எந்தவித தயவு தாட்சணியமும் இல்லாமல், ஏன்னா கா நீங்கள் பொதுவாக அரசாங்கம் என்ன பார்க்கணும்னா காவல்துறை, வருவாய்த்துறை, அப்புறம் டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம், ஏன்னா இவங்க தான் கீழே இதெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறவங்கிற முறையில் அவங்க பேரில் பெருசாக நடவடிக்கை எடுத்து ஒரு இதை கொண்டு வந்துட வேண்டாம்னு நினைக்கிற வழக்கம் வந்து இருக்கும். அதை எந்த காரணத்தை முன்னிட்டும் முதலமைச்சர் அனுமதிக்கவே கூடாது. கட்டாயம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
எடுப்பார் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எடுப்பார். நான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் பல விஷயங்கள்ல இப்போ இப்போ நான் உதாரணமாக என்னோட உதாரணத்தை சொல்கிறேனே. எங்களோட உதாரணம்னா, நீங்கள் என் வீட்டில் ஒரு குண்டு அடித்தாங்க. பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி ஆறாம் தேதி பாம் அடித்தாங்க. ஒரு விசாரணையே நடக்கலை. ஆனால் அதுக்கு பின்னால் முதலமைச்சரை பார்த்தோம், மற்றவங்களை பார்த்தோம், கோர்ட்டுக்கு போனோம். கடைசியில் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு விசாரணை ஆரம்பித்தாங்க. விசாரணையெல்லாம் நல்லா நடந்தது. இப்போ அங்கேயே கிடக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, அடுத்து காவல்துறையினர் அதில் எடுக்கிறதுல திரும்ப திரும்ப இதை பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு விதமான பழக்கத்துக்கு உள்ளாகி இருக்காங்க.
ஒரு உங்களுக்கு தெரியும், எங்கள் திருநெல்வேலி அலுவலகம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. அதை ஒட்டி சாட்சிகளுக்கு கடுமையான நெருக்கடி இருக்குது, சாட்சிகளை மிரட்டுறாங்க. ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு கொண்டு போய் அந்த சாட்சியை மிரட்டுறாங்க. ஏ இந்த பணத்தை வாங்கிக்கோ, இன்னும் தேவைன்னா நான் உங்களுக்கு பணம் தரேன், இல்லைன்னா அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உங்களோட ரெண்டு ஏக்கரில் வச்சுருக்க வாழையவே அழிச்சிடுவேன்னு சொல்கிறாங்க. இந்த கமிஷனர்கிட்ட போய் பல முறை கேட்ட பிறகும் ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ அவங்க ஒத்து வரல. கடைசியில் ஏடிஜிபியை போய் பார்த்தோன்னே ஏடிஜிபி தலையிட்ட பிறகுதான் அது நடந்தது. எங்கள் மாவட்ட செயலாளருக்கு ஒரு பிஎஸ்ஓ கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஒய் கேட்டகரி இசட் கேட்டகரிங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் ஒரே ஒரு பிஎஸ்ஓ கொடுத்தது கூட டக்குன்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு எப்போதுமே பிஎஸ்ஓ இருக்கிற ஆள் உளவு சொல்கிற ஆளாக நீங்கள் போட்டிங்கன்னா சிக்கல்ல. ஓ அப்போ உங்களுக்கு பொருத்தமான ஆளுன்னு ஏடிஜிபி சொல்லி கொஞ்ச நாள் போட்ட பிறகு திரும்ப விட்ரா பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கீழ் லெவலில் அது ஓவராலாகவே அப்படி ஆயிருக்கு. அப்புறம் நான் சொன்னல, லஞ்சம் கொடுக்க வந்த ஆட்கள் அவங்கள எப்படின்னா, இந்த வீடியோ இருந்த பிறகும் கூட ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக பெருமாள்புரம் இன்ஸ்பெக்டர் ரொம்ப உடனே வெளியே வர்றது மாதிரி ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். தில்லை நாகராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர். பிறகு என்ன பண்ணுறாரு, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் சோமுலைன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டாரு. இன்னொருத்தருக்கு அந்த பெயில் பெட்டிஷனுக்கு நோட்டீஸ் வரும்ல, உடனே நோட்டீஸுக்கு பதில் கொடுக்குறாரு. அன்னைக்கே அவர் வெளியே வர்றது மாதிரி. நான் அவர்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் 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 வேலைக்கு சேர்ந்த காலத்துலேருந்து என்னைய தெரியும். இல்லை உங்களுக்கு இங்கே இருக்க ப்ரெஷர் தெரியாதுன்றாரு. ஒவ்வொன்றையும் நீங்கள் ஏடிஜிபிகிட்ட கொண்டு போக முடியுமா என்ன? வாய்ப்பே கிடையாது. ஸோ கீழே லெவலில் போய் நீங்கள் வந்து க டெப்டி கமிஷனரோட ஜாயின்ட் கமிஷனரோட கொஞ்சம் சண்டை போட்டு சண்டை போட்டு பேசி அப்படி வருது. எனவே இந்த வர்ற ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து எப்படி ஒரு பெரும்பகுதி போலீஸ் ஃபோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்த பிறகு அது என்னவா மாறிடுது?
இல்லை, இப்போ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இப்போ தொடர்ச்சியான கள்ளச்சாராயம் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரசாங்கத்துக்கு அவப்பெயரா போய் நிக்குது அப்படின்ற ஒரு புரிதல் கூட இல்லாமையா கீழ்மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளோ காவல்துறையோ இருக்க இருப்பாங்க.
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். பல நேரங்களில் எனக்கு அப்படி ஒரு எத்தனை தடவை நீங்கள் போய் மேலே பார்த்துருவீங்க, எத்தனை தடவை நீங்கள் சிஎம்கிட்ட சொல்லுவீங்க? அப்போ இப்போ நீங்கள் இப்போ இருக்க டிஜிபி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரொம்ப காலமாக யாரையும் சந்திக்கிறது இல்லைன்னு முடிவு எடுத்திருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? யாரையுமே இந்த டிஜிபி சந்திக்கிறது இல்லைங்க. அரசியல் கட்சியை நீங்கள் அவசரம்னு சொன்னால் நம்ம என்ன பொழுது போகாமலா போய் சந்திக்க போவோம்? டிஜிபி யாரையும் சந்திக்கிறது இல்லைன்னு முடிவு எடுத்திருக்காரு. இது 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 என்ன விதமான நடைமுறை ஆக்சுவலாக? எனவே முதலமைச்சர் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளில் கொஞ்சம் அவருடைய சி ஏராளமான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஸ்பெசிஃபிக்காக இந்த துறையை வந்து சீரியஸாக கவனிக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் என்னோட அபிப்பிராயம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் பொறுத்த வரைக்கும் அவங்க நாடாளுமன்றத்தில் சென்னை மெட்ரோ குறித்து, இந்த மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. அது ரொம்ப சில டெக்னிக்கலாகவும் காம்ப்ளிகேட்டடாகவும் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு காலகட்டத்தில் மெட்ரோ ரயில் திட்டம் அப்படின்றது வந்து மாநில அரசின் கையில் இருந்தது. ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முதலமைச்சர் போய் மோடியை பார்த்த பிறகு அது வந்து மத்திய அரசின் திட்டமாக பார்க்கப்படுது அப்படிலாம் சில விளக்கங்கள் கொடுக்கப்படுது. அப்போ சென்னை மெட்ரோ அல்லது கோவை மதுரைக்கு வரக்கூடிய மெட்ரோ, இந்த விஷயத்தை நம்ம எப்படி மக்களுக்கு எளிமையாகவும் சுருக்கமாகவும் சொல்ல முடியும்?
இல்லை, நீங்கள் அவங்க பேசுனாங்கன்னு சொல்லாதீங்க, அவங்க ஏசுனாங்க. நீங்கள் அந்த பேச்சை பார்த்தீங்களா? ஒரு அமைச்சர் ஒரு நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில் பேசுகிற பேச்சாது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து பொய் சொன்னாங்க. பொய் சொன்னாங்கங்கிறத விட திசை திருப்பினாங்க. அதாவது திருச்சி சிவா அவர்கள்
இல்லை, அந்த பாடி லாங்குவேஜ் அவங்களோட இயல்பு தானே அது. அந்த அந்த பாடி லாங்குவேஜ் அவங்களோட இயல்பு தானே.
ஓ பிரதமரோட அப்படி தான் பேசுகிறாங்களா? பிரதமரோட இந்த லாங்குவேஜோட தான் பேசுவாங்களா? சொல்லுங்க பாப்பா. அது என்னது? அது ஒரு அவங்க இப்படியே சொல்லிக்கிறாங்க, ஒரு சீனியர் மெம்பர் சிவா அவர்கள், அவர்களுக்கும் எனக்கும் க கொள்கை ரீதியான வேறுபாடு இருக்கிறது, நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம், அது தொடரும். ஒரு சீனியர் மெம்பர்கிட்ட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? ஒருமையில் பேசுவீங்களா? உங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருந்து நீங்கள் அப்படி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? உங்களுக்கு அந்த அந்த அதிகாரம் எங்கேருந்து வருது? அது அது ஒரு ஆணவம்.
ஒரு இடத்துல ஏன்னு கூட சொன்னாங்க.
ஆ ஆணவம் இல்லையா? வேற யாராவது ஒரு மெம்பர் சொல்லியிருந்தா நீங்கள் நடவடிக்கை எடுத்திருப்பீங்கல்ல. நீங்கள் அமைச்சர்னா நீங்கள் உங்களுக்கு எந்த திருப்பி ஏன்னு யாராவது ஒருத்தர் சொல்றதுக்கு நேரம் ஆயிருமா என்ன? அது என்ன விதமான இது? ஓகே, அதை அப்படியே விட்டுருங்க. பட் அடுத்து என்னன்னா, அவர் ரொம்ப பாயிண்டடாக ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நீங்கள் நிதி கொடுக்கல அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. நீங்கள் என்ன சொல்லணும்? கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லணும். சரி, கொடுக்கலையா? இல்லைங்க, எதிர்காலத்தில் பார்ப்போம், இப்போ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லணும். ஆனால் அவங்க அதை அப்படியே பதில் சொல்ல, ஏன் அதுக்கு பதில் சொல்லாமல் அவங்க சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவதுக்கு வர்றாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவதுக்கு நீங்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. சரி, இதில் நேர்மையாக பதில் சொன்னாங்களா? இல்லை. அரசாங்கம் ஒன்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்ன பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால், இப்போ பார்ட்னராக வர்றது, நான் எல்லாத்தையும் டெக்னிக்கலாக போகல. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இந்த ரெண்டாவது ஃபேஸை பொறுத்தவரை எப்போ அடிக்கல் நாட்டினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் யார் வந்து அடிக்கல் நாட்டினது? அமித்ஷா அடிக்கல் நாட்டினார். சரியா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையே சப்சிக்வெண்ட்டாக யார் வந்துடுறா? திமுக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பு வந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டு இருபத்தி மூணு பட்ஜெட்டு, இருபத்தி நாலு பட்ஜெட்டு, இப்போ இருபத்தஞ்சு பட்ஜெட்டு. இந்த இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் தான் அவங்க நாங்கள் பணம் தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க
சென்னை செகண்ட் ஃபேஸ்க்கு.
செகண்ட் ஃபேஸுக்கு. இந்த மூணு பட்ஜெட்லையும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு இப்போ தான் வந்திருக்கு. அவங்க பேசுனதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நாங்கள் அடிக்கல் நாட்டி விட்டோம். எது? மதுரை எய்ம்ஸுக்கு. இந்த பட்ஜெட்டில் தான் நீங்கள் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுவும் கடன் ஏற்பாடு பண்ணுறது தான். கடன் ஏற்பாடு பண்ணுறதுக்கே உங்களுக்கு இவ்வளவு நாளாக இருக்குது. பத்தொம்போதுலேருந்து ஆறு வருஷம் இருந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நான் மாற்றிட்டேன்னு சொல்கிறது இருக்குல்ல. எனவே ரெண்டாவது திட்டம் நீங்களும் ஏற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு நயா பைசா கொடுக்கல. மாநில அரசாங்கத்துக்கு என்ன நெருக்கடி வந்ததுன்னா, இந்த தன்னுடைய பங்கை போட்டது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கறதையும் போடலைன்னு வச்சுக்கோங்க. இது வேலை நடந்துக்கிட்டே இல்லைன்னா டிலே ஆகும். டிலே ஆனால் காஸ்ட் எஸ்கலேஷன் ஆகும். இன்னொன்று, நீங்கள் ஏற்கனவே செஞ்ச வேலைகளும் திரும்ப செய்ய வேண்டியதாக மாறி போகும். எனவே ஒன்றிய ஒன்றிய அரசாங்கம் கொடுக்காத நிதியவும் மாநில அரசாங்கம் செலவழிச்சுக்கிட்டே இருந்தது. மாநில அரசாங்கம் செலவழிக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், மற்ற திட்டங்களுக்கு கொடுக்குற பணம் தாமதமாகும். நீங்கள் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒன்று, நூறு நாள் வேலை கொடுக்குற பணம் ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாயை நீங்கள் கொடுக்கல. சர்வ சிக்ஷா அபியான் அல்லது சமக்ர சிக்ஷா அபியானம் கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுக்கல. நீங்கள் பட்ஜெட்லேயே சொல்லியிருக்கிறது மாதிரி ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் தொண்ணூறாயிரம் கோடியை அவங்க செலவழிக்கல. இது பட்ஜெட்டில் இருக்க ஃபிகர். இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரெவன்யூ டெபிசிட் உள்ளிட்ட பணத்தை, அது நாம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, பல மாநிலங்களுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டா ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் கோடியை நீங்கள் கொடுக்கல. இவளையும் வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ இந்த காசெல்லாம் எங்கே வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னால் வேற ஒரு திட்டத்துக்கு கொடுக்குற பணத்தை எடுத்து இதில் போட வேண்டியிருக்கும். இப்போ நான் சொன்ன தொகையவே நீங்கள், நான் வந்து ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய பாரபட்சம் அந்த விஷயத்துக்கே போகலை. நீங்கள் ஒத்துக்கொண்ட தொகையை கொடுக்கறதுலேயே நீங்கள் கல்வித்துறையில் இவ்வளவு கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். எனவே அவங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தளவில் சென்னை ரெண்டாவது இதுக்கு இந்த வருஷம் ஒதுக்கியிருக்கீங்க. அது மூணு வருஷம் கடந்து பெரிய சண்டையெல்லாம் போட்டு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி இப்போ கொடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். அவர் ரொம்ப பாயிண்டடாக கேட்டது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மதுரை மெட்ரோ ரயில் என்னாச்சு, கோவை மெட்ரோ ரயில், அதில் எங்கேயாவது பதில் சொல்லியிருக்காங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப திரும்ப நீங்கள் மெட்ரோ ரயிலை கேட்டீங்கல்ல, நான் மெட்ரோ ரயிலுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு மெட்ரோ ரயிலுக்கு உத்தரப்பிரதேசத்தில் பண்ணியிருக்கோம், மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்கோம்னு கூட சொல்லியிருப்பாங்க. நல்ல வேளை அது சொல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க ஏற்கனவே அவங்க மூணு வருஷம் காலதாமதம் பண்ண ஒரு ப்ராஜெக்டுக்கு இந்த தடவை கொடுத்ததை சொல்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிறது அப்பட்டமான திசை திருப்புகிற வேலை. கரெக்டாக சொல்லணும்னா அது நாடாளுமன்றத்துக்கு தவறான தகவல் தருவது. அதுவும் ஒரு சீனியர் மெம்பர் சிவா மாதிரி, அவர் சிக்ஸ்த்து டேர்மோ ஃபிஃப்த்து டேர்மோ இருக்காருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருத்தர் பேசும்போது யாரோ ஒருத்தர் பேசுனால ஏன்னு சொல்றது நீன்னு சொல்றது, உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் நான் சொல்றதை கேளுங்க. நீங்கள் சொல்றதை கேட்கறதுக்கு அங்கே இல்லை. நீங்கள் சரியாக சொன்னால் கேட்கணும், நீங்கள் தப்பாக சொன்னால் கட்டாயம் அப்ஜெக்ட் பண்ணணும். நீங்கள் அதை உள்வாங்கி கொள்ள. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா உண்மை எப்போதுமே உங்களை பயமுறுத்துது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லி அப்படியே திசை திருப்பிட்டு உட்காரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் இங்கே நடக்குது.
இப்ப பிரதமர் மோடி அவர்கள் ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக போயிட்டு திரும்பி இந்தியாவுக்கு திரும்பிட்டாரு. இதுல அமெரிக்கா பயணத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, அதானி விவகாரத்தை குறித்து அந்த நாட்டினுடைய பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது அதானி விவகாரத்தை குறித்து இல்ல அவருடைய வழக்கை குறித்து நீங்க பேசுனீங்களா ட்ரம்ப் கூட அப்படின்ற மாதிரி அவரு கேட்கிறாரு. ஆனால் இது வந்து நாங்க ஒரு நான் ஒரு டைவர்சிட்டியான ஒரு நாடு, பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன். நாங்க வந்து தனிப்பட்ட நபர்களை குறித்து தனிப்பட்ட விஷயங்களை குறித்தோ நாங்க பேச வரல அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஓ, இந்த பூனை நான் பால் குடிக்கலைன்னு சொல்லியிருக்கு, பால் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் போகிறதுக்கு முன்னால் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் ட்ரம்ப் உங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு மறைமுகமாக நடந்தது, மக்கள் பார்க்கறது கிடையாது. அவன் டாரிஃப் வந்து சம்மந்தமாக நான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னோன்னே இவர் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாலே என்ன பண்ணாரு, ஹார்லி டேவிட்சன் பைக் இருக்குல்ல, என்ன விலை, அதுக்கு டாரிஃபை குறைச்சார் ஒன்று. அதுக்கு முன்னால் இவங்க பேசுனதுனால தான் இந்த அதானி மாதிரி வெளிநாட்டில் இருந்து அவங்க வந்து லஞ்சம் கொடுத்தாங்க போகிறாங்கங்கிற அந்த சட்டப்பிரிவை தற்காலிகமாக ட்ரம்ப்பு என்ன பண்ணியிருக்காரு, நிறுத்தி வச்சிருக்காரு. எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டிருக்காரு நீங்கள் போகிறதுக்கு முன்னால். ட்ரம்புக்கு என்ன அவ்வளவு பெரிய அக்கறை, அதை அதை நிறுத்தி வைக்கணுங்கிற அவசியம் எங்கேருந்து வந்தது? எனவே நரேந்திர மோடி பேசி இருக்கிறார், இந்திய அரசாங்கம் பேசி இருக்கிறது. அதனால்தான் அவங்க போகிறதுக்கு முன்னாலே அவங்க நிறுத்தி வச்சாங்க. ரெண்டாவது, ஊழல் தனிப்பட்ட விவகாரமா? நீங்க ஏதோ சொல்றீங்களே ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல, ஜம்பம் அடிக்கிறீங்கல்ல, அது என்ன தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம்னா போற இடத்துல எல்லாம் எதுக்காக அதை பேசிட்டு இருக்கீங்க? ரொம்ப அசிங்கமான விஷயத்தை இந்தியா அரங்கேற்றி வந்திருக்கிறது. ட்ரம்ப்பு கிட்ட இவங்க போறதுக்கு முன்னாலேயே தயவு செஞ்சு நாங்கள் அங்கே வரும்போது அப்படி கெஞ்ச வச்சிடாதீங்க. இவங்க தனிப்பட்ட விஷயத்த பேச மாட்டாங்களோ? இலங்கையில விண்டு மில்லு கொடுங்க, அதை அதானிக்கே கொடுங்க அப்படின்னு இவர் கேட்டேன்னு இலங்கையினுடைய அதனா மின்துறை அமைச்சர் பேசினார்ல, அந்த அரசாங்கம் அடுத்து என்னாச்சு? இது எப்படி நீங்க பிட்டே ஓ அதாவது டெண்டர் விடாம எப்படி ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது நாட்டு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் என்கிற வகையில் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க இதுக்கு அமைச்சரவைக்கு போகலையா? இதே மாதிரி நீங்க வந்து பங்களாதேஷ் ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணலையா? இது மாதிரி வேறு சில நாடுகள் எங்களை வந்து கடுமையாக நிர்பந்திச்சாங்க, நரேந்திர மோடி தான் என்கிட்ட அதானியை இன்ட்ரோடியூஸ் பண்ணாருன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தனிப்பட்டதா இல்லை அஃபிஷியலாக இருக்கிறதா? அவரை பொறுத்தளவில் நான் ரொம்ப ஃபேமாக சொல்கிறேன், ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காரு. போகிறதுக்கு முன்னால் நடந்த ரெண்டு விஷயம். ஹார்லி டேவிட்சனுக்கு டேரிஃபை இந்தியாவில் குறைச்சிருக்காங்க, வரியை குறைச்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக அவர் ட்ரம்ப் வந்து அதானி உள்ளிட்டவர்கள் மீதான வழக்குகள் எந்த சட்டத்தின் பிரிவின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கோ அதை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிட்டார். It's a trade off. ஒரு தனி மனுஷனுக்காக இந்தியாவுக்கான வருமானத்தை நீங்கள் பரஸ்பரம் விட்டு கொடுத்து இதை செய்திருக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டுவதற்கு எல்லா நியாயமும் இருக்கு. இல்லைன்னா ட்ரம்ப்புக்கு இந்த காலத்துல அதை நிறுத்தி வைக்கிறதுமா, அதாவது ஊழல் செய்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருக்குங்க. என்ன காரணத்துக்காக அவர் நிறுத்தி வைக்கிறாரு? இப்போ அதனால பலனடைகிறது யாரு? அதானி. எனவே மோடி அதை செய்தார் என்று நம்புவதற்கு லாஜிக்கலா பார்த்தீங்கன்னா, நீங்க வெளிப்படையா பேசல, எந்த கோர்ட்லையும் கேஸ் இல்லை, எதுக்காக அவர் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காரு? எனவே அவர் தனிநபர் நலனுக்காகத்தான் போனார். அந்த தனிநபர் என்பது பெருமுதலாளிகளை தவிர இந்தியாவின் சாதாரண மக்கள் அல்ல. எனவே அவர் சொன்னது உண்மைக்கு புறம்பானது.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.